புதிய கற்காலம். பதப்படுத்தப்பட்ட கற்கருவிகளை வாழ்க்கைக்கு பயன்படுத்திய காலமே புதிய கற்காலம். பழைய கற்காலத்தில் இறுதியே வாழ்ந்த மக்கள் தமது அறிவு வளர்ச்சியாலும் அனுபவத்தாலும் கற்கருவிகளை பதப்படுத்தி அறிந்து கொண்டனர். இவர்கள் வேட்டை நாய்களை வளர்த்தனர். அந்த வேட்டை நாய்களின் நுண்ணறிவை கண்டு வியந்து அவற்றை தம் வேட்டைக்கு உதவும் விலங்குகளாக பழகி கொண்டனர். அதன் பின்புதான் அவர்கள் ஆடு, மாடு, எருது, எருமை ஆகிய விலங்குகளையும் தம்மிடம் வாழும்படி பழக்கப்படுத்தி கொண்டனர். அம்மாடுகள் வைத்துக்கொண்டு இருந்தமையால் அவற்றை பிறர் கவராதிருக்க அவர்கள் ஒற்றுமையாக கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து வந்தனர். ஆடு மாடு கற்கால மக்கள் நெல்லையும் சோளத்தையும் பல வகை பருப்பு வகைகளையும் பழ வகைகளையும் பயிரிட அறிந்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு நெல் பயிரிடுவதற்கு நன்செய் நிலம் தேவைப்பட்டது. பிறவற்றை பயிரிடுவதற்கு புன்செய் நிலம் தேவைப்பட்டது. அப்பொழுது அந்த மக்கள் ஆற்றில் வெள்ளம் வழிந்த பொழுது ஆற்று நீரை காவாயில் வாயிலாக வயலுக்கு கொண்டு சென்றனர். இவ்வாறு புதிய கற்கால மக்கள் பயிர் தொழிலில் ஈடுபட்ட பிறகு நீர்நிலைகள் இருந்த இடங்களில் நிலைத்து வாழ தலைப்பட்டனர். மக்கள் தொகை பெருக பெருக காடுகள் அழிக்கப்பெற்றன. அவை அழிக்கப்பெற்ற இடங்களில் மக்கள் குடியேறி வாழலாயினர். கரிகாலன் காடு கெடுத்து நாடாக்கினான், குளம் தொட்டு வளம் பெருக்கினான் எனும் பிற்கால தொடரில் அமைந்த தொழிலே புதிய கற்காலத்திலும் ஏற்பட்டது. புதிய கற்கருவிகள் தென்னிந்தியாவில் அனந்தபூர், கர்னூல், பெல்லாரி முதலிய மாவட்டங்களில் பல இடங்களில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றையெல்லாம் நோக்க புதிய கற்காலத்தில் மக்கள் தொகை மிகவும் பெருகியிருத்தல் வேண்டும் என்பதை உணரலாம். பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கற்கருவிகளை விட நன்கு பயன்படுத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான கற்கருவிகள் இந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டன. வழுவழுப்பான கற்களை கொண்டு பல வகையான கருவிகள் செய்யப்பட்டன. பழைய கற்காலத்தில் ஈட்டி இரு வகைகளில் செய்யப்பட்டிருந்தன என்றால் புதிய கற்காலத்தில் அவை மேலும் பல வகைகளில் செய்யப்பட்டுள்ளன. மிக நுண்ணிய துளைகளை உடைய கல்மணிகள், பொத்தான்கள், மனித உருவங்கள், கோலிகள், தாயத்துகள் முதலியன நயமான முறையில் புதிய கற்காலத்தில் செய்யப்பட்டுள்ளது. வேறு என்னெல்லாம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தானியங்களை உடைக்கும் இயந்திரங்கள், மாவு அரைக்கும் இயந்திரங்கள், கற்சட்டிகள் போன்ற கல்பாத்திரங்கள், எழுதுகோல் முதலியன இக்காலத்தில் செய்யப்பட்டன. புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடங்களில் வேறு இடங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட கற்கள் இருந்தன. அக்கற்களை கொண்டு செய்யப்பட்ட கருவிகளும் இருந்தன. புதிய கற்காலத்தில் பார்த்தோம்னா பருத்தி ஆடைகளை மிகுதியாக பயன்படுத்தப்பட்டன. எனவே பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட தோல் ஆடையும் மர உரியும் சிறப்பு நிகழ்ச்சிகளின் போது மட்டுமே உடுக்கப்பெற்றன. பருத்தி பயிரிட்டவர்கள் என்ன பண்ணாங்கன்னா பல வகையான நிறங்களை கண்டறிந்து அந்த பருத்தியில் அவற்றை நிறங்களை பூசி அவர்கள் பலவித வண்ணமயமான ஆடைகளை அணிந்துள்ளனர். பெரிய தாழியில் இறந்தவர் உடல் உட்கார்ந்திருக்கும் நிலையில் வைக்கப்பட்டது. அதன் பின்பு அந்த தாழியில் பார்த்தோன்னா சிறிதளவு மணலிடப்பட்டது. அதன் பின்பு அதன் மீது ஒரு தட்டில் அரிசி முதலிய தானியங்கள் சிறிதளவு வைக்கப்பட்டு இறந்தவர்கள் என்னென்ன கற்கருவிகள் பயன்படுத்தினாங்களோ அந்த தாழியின் பக்கங்களில் வைக்கப்பட்டுள்ளன. பின்பு அந்த தாழி நிறைய மணல் ஒட்டப்பட்டது. அந்த தாழியை ஒரு மண்மூடி கொண்டு மூடப்பட்டது. இது ஆன பிறகு அந்த தாழி வைக்கப்பட்ட ஒரு குழி கற்பலகையால் மூடப்பட்டது. அதன் மீது மிகுதியான மணல் இடம்பெற்று மற்றொரு முட்டை வடிவமான கற்பலகை அந்த மணல் மீது வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கற்பலகையை சுற்றிலும் ஒரு முழம் உயரமுள்ள செங்குத்தான கற்கள் நடப்பட்டன. இத்தகைய புதையிடங்கள் 24 அல்லது அவற்றிற்கு மேற்பட்டவையாக ஒரு பகுதியிலேயே காணப்பட்டன. அப்போது அதை சுற்றிலும் பார்த்தோன்னா செங்குத்தான கற்கட்ட வடிவுகள் வட்ட வடிவில் நடப்பட்டுள்ளன. இது ஒரே குடும்பத்தினர் புதைக்கப்பெற்ற இடமாக இருக்கலாம். இத்தகைய இடங்கள் எங்கே பார்க்குறோன்னா புதுக்கோட்டை சீமையில் மிகுதியாக இருக்கின்றன. அந்த தாழியோட உயரம் பார்த்திங்கன்னா 4 அடி அகலம். தமிழகத்தில் புதிய கற்கால மக்கள் திராவிட மொழிகளையே பேசி வந்தனர் என்பது அறிய முடிகிறது. தமிழ் இலக்கியத்தில் புதிய கற்கால செய்திகளையும் அதன் பின்பு வந்த இரும்பு கால பண்பாட்டினையும் காணலாம்.